ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Kuwait Tamil Driver. நான் சவுதி அரேபியாவில் ரியாத்தில் ஹவுஸ் டிரைவராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஹவுஸ் டிரைவருக்கு என்னென்ன வேலை வரும் அப்படின்னு உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசையாக இருக்கா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நண்பர்களே, காலையில் முதலாளி அம்மாட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. நான் அப்போ நல்லா தூங்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்க்க ஃபோன் வந்துச்சு. அப்போ நான் எடுத்து யார் என்ன ஏதுன்னே தெரியல. அது காலையிலேயா அது சாயங்காலமாங்கிற அளவுக்கு கூட எனக்கு டவுட் ஆகிப்போச்சு. ஏன்னா தூக்கம் வந்து அந்த டைமிங் வந்து குறைஞ்சதுனால எனக்கு அது கன்ஃபியூஸ் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் முதலாளி அம்மா என்ன கேட்டாங்கன்னா, நீ வந்து நேற்று காரை ஆக்சிடென்ட் பண்ணிட்டு என்கிட்ட நீ சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் அப்போ எனக்கு ஒரு நிமிஷம் நான் பதறிட்டேன். நம்ம தான் எங்கேயோ போகிற வழியில் யாரையாவது நம்ம தட்டி விட்டுட்டோம் போல இருக்குது, இல்லை ஏதோ காரை வந்து நம்ம டேமேஜ் பண்ணிட்டோம், ஆனால் அந்த அளவுக்கு எதுவும் நடக்கலையே அப்படிங்கிற நம்மளை மீறி எதுவும் நடந்து போச்சோ அப்படின்னு எனக்கு ஒரு நிமிஷம் டவுட் ஆயிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, நீ வந்து என்ன இடம், நசிரியான்னு ஒரு இடம், அங்கே வந்து நீ ஒன்பதரை மணிக்கு நீ அங்கே போய் நீ ஆக்சிடென்ட் பண்ணியிருக்க, இதை என்கிட்ட இருந்து நீ மறைச்சிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து எனக்கு மறைக்க வேண்டிய தேவையே கிடையாது. இப்போ நான் வந்து இங்கே ஆக்சிடென்ட் பண்ணிட்டா நம்ம அங்கேருந்து தப்பிச்சு ஓடலாம் முடியாது. அதனால கண்டிப்பாக நம்ம வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டா அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தகவலை சொல்றது நல்லது. அதில் என்ன ஒரு சிலவங்க வந்து சரி பிரச்சனை இல்லை அடுத்த தடவை கவனமாக ஓட்டுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சில ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த டேமேஜ் ஆனதுக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. அப்போ நான் வந்து எங்கே போனாலும் சின்னதாக ஒரு கிராச்சி பண்ணாலும் யாராவது ஆக்சிடென்ட் பண்ணாலும் உடனே நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். என்னோட கேரக்டருக்கு அப்படி நான் செஞ்சிருவேன். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களா கண்டுபிடிச்சி இது எப்போ ஆச்சு, இது ஏன் சொல்லலை அப்படிங்கிற அந்த கொஸ்டின் வரும். அதனால முன்னமே நம்ம சொல்றது நல்லது. இது வந்து அந்த அளவுக்கு புது கார் கிடையாது, பழைய கார் தான். இருந்தாலும் இதுலேயே ரெண்டு தடவை பின்னாடி வந்து இடிச்சிட்டாங்க. ஒரு தடவை ஒரு இங்கே உள்ள லோக்கலில் உள்ள ஆள் ஒரு ஆள் இடிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு பங்களாதேஷ்காரர் வந்து பின்னாடி இடிச்சாரு. இந்த காரில் வந்து நல்ல பிளாஸ்டிக்ங்கிறதுனால அதை அமுங்கி அப்படியே வெளியே வந்துருச்சு. அந்த அளவுக்கு எந்த டேமேஜும் ஆகலை. இதை நம்ம இன்ஃபார்ம் பண்ணாலும் அது கேஸ் ஆக போகிறதில்ல, எந்த நடவடிக்கையும் நடக்க போகிறதில்ல. ஏன்னா ஏதாவது ஒன்று உடஞ்சிருந்தாலோ இல்லை டேமேஜ் ஆகி மாத்துற மாதிரி இருந்தால் மா இருந்தால் நம்ம சொல்லலாம். அப்படி எதுவும் இல்லை. அதனால நான் வந்து சொல்லலை. இவங்க வந்து காலையில் இப்படி சொன்ன உடனே நான் அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீ வந்து வெளியில் போய் காரை போய் பாரு, எங்கே ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கான்னு சொல்லி பாரு. ஏன்னா வந்து கபிலுக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கு. கபில்னா முதலாளி, முதலாளிக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கு, இந்த மாதிரி உன் காரு இந்த இடத்துல நசிரியால் டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி, நீ நசிரியால் நீ காரை எடுத்துட்டு நீ என்கிட்ட சொல்லாமல் போயிருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் எங்கேயுமே போகவே இல்லையே, என் டியூட்டி முடிஞ்சது, நான் ரூமுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனாலும் அவங்களுக்கு வந்து மெசேஜ் மெசேஜ் வரும்போது எப்படி வரும்னா, இப்போ வந்து ஒரு கார் இருக்குன்னு வைங்க, அதில் அதனுடைய நம்பர் பிளேட்டு தான் முக்கியம். அந்த நம்பர் பிளேட்டில் அந்த நம்பர் பிளேட்டை வச்சு அந்த கார் வந்து யார் பேரில் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து மெசேஜ் போயிடும் மெசேஜ் போயிடும். அதுக்கப்புறம் டீட்டெயில் எல்லாம் ஃபைனு கீனு அதெல்லாம் எல்லாமே போயிடும். அப்படி இவருக்கு போயிட்டு போன உடனே அப்போ அப்போ அது கன்ஃபார்ம் தானே அது அப்படின்ட்டு அவங்க வந்தாலும் கேட்டாங்க. இருந்தாலும் நான் சொன்னேன், நான் எந்த விதமான ஆக்சிடென்ட்டும் பண்ணலை, நான் வெளியும் போகலை, ஏன்னா இது வந்து ஃபேக் நியூஸாக இருக்கும், அதனால் நீங்கள் வந்து அதை நல்லா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை வரல, ஏன்னா அது அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் அந்த அரபியில் வந்த மெசேஜை அப்படியே டிரான்ஸ்லேஷன் பண்ணி எனக்கு அனுப்பி விட்டாங்க. அனுப்பிவிட்டோன்னு நானும் பார்த்தேன், நம்ம வண்டி நம்பரு இருக்குது, அப்புறம் இடம் மட்டும் நசிரியான்னு இருக்குது. நசிரியா அங்கேருந்து கொஞ்சம் தூரம், நான் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். நான் அங்கே போகவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன செஞ்சாங்க, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இன்னொரு மெசேஜ் கொடுத்தாங்க. அதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா ஷாருக்கான் போட்டிருக்கு. அப்போ உன் பாஸ்போர்ட்டில் இது ஷாருக்கான்னு போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஷாருக்கான் ஒரே ஒரு ஷாருக்கான், நடிகர் ஷாருக்கான் பம்பாயில் இருக்காரு, அவரை மட்டும் தான் எனக்கு தெரியும், எனக்கு வேற எந்த ஷாருக்கான்னு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். என் பாஸ்போர்ட்லேயோ இல்லை என் ஃபேமிலி நேம்லேயோ இந்த ஷாருக்கான்ங்கிற பேர் வரவே இல்லை, இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் தெளிவுபடுத்திட்டேன். இருந்தாலும் அவங்க வந்து காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது வந்து காரை ஒரு ரவுண்டு அப்படி சுற்றி பார்த்தாங்க, ஏதாவது டேமேஜ் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எதுவும் இல்லைன்னொன்னே அதுக்கப்புறம் அவங்களால கொஞ்சம் கொஞ்சமாக தான் அமைதியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் முதலாளி கூட கான்டாக்ட் பண்ணார். கான்டாக்ட் பண்ணி கேட்டார், இந்த மாதிரி எனக்கு வந்து ஃபுல்லாக அந்த டீட்டெயில் எல்லாமே வந்திருக்கு, காரை ஆக்சிடென்ட் பண்ணது, அந்த ஷாருக்கானுடைய நம்பரு, இக்காமா நம்பரு, அது இது எல்லாம் எல்லாமே இருக்குது. ஆனால் வண்டி நம்பர் மட்டும் மாற்றி கொடுத்துட்டாங்க போல இருக்குது, அது இங்கே வந்துருச்சு மெசேஜ். அதான் வண்டி நம்பரை வச்சு தான் அந்த மெசேஜ் வந்து முதலாளிக்கு போகும். அந்த வண்டி நம்பரில் ஏதாவது ஒரு ஒரு எழுத்து முன்ன பின்ன ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இவருக்கு தவறுதலாக மெசேஜ் வந்திருக்கு போல இருக்கு. அப்போ அது வந்து நம்ம மேலே இதாகி போச்சு. நான் பெரும்பாலும் வந்து சவுதி அரேபியாவில் இப்போ வந்து இங்கே கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வந்து எப்படி ஒரு அஞ்சு ஆறு மாதம் கிட்ட ஆகுது. ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணுற மாதிரி நான் வேகமாக ரேஷாக ஓட்டுறதோ இல்லை ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கிறதோ அந்த மாதிரி எந்த விஷயங்களும் பண்ண மாட்டேன். அப்படி நம்ம பண்ணணும், ஏதாவது நம்ம கார் ஓட்டும்போது நம்ம மொபைல் ஃபோன் பேசிட்டு போகிறோம், இல்லை சீட்டு பெல்ட் போடாமல் போகிறோம், இல்லை வேறு எதுவும் நம்ம நோ பார்க்கிங் பண்ணுறோம், வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபைன் வந்து நம்ம தலையில் தான் வந்து விடியும். ஏன்னா இங்கே வந்து சின்ன ஃபைன் கிடையாது, எல்லாமே பெரிய பெரிய ஃபைனு. ஏன்னா பத்தாயிரம், இருபதாயிரம், ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரம் இந்த மாதிரி ஃபைனு வரும். அதனால் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நம்ம வந்து ரொம்ப வந்து அது ஒரு நல்ல விஷயம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நம்ம உழைக்கிற காசு நம்ம உழைக்கிற காசு இந்த ஃபைனுக்கு போயிடும். அதனால் இதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், நிதானமாக கார் ஓட்டணுங்கிறது. ஏன்னா நம்ம வந்து அனுபவத்தில் கற்றுக்கிட்டது. இப்போ நான் புதுசாக இப்போ தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு நான் வந்து அனுபவம் எனக்கு இருக்காது. இப்போ நாளாக ஆக அந்த அனுபவம்லாம் கொஞ்சம் வர்றதுனால நம்ம எதுக்கு வேஸ்ட்டாட்டு டிராஃபிக் ஃபைனுக்காக வேண்டி நம்ம பணத்தை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருப்பேன். இருந்தாலும் சமயத்தில் நம்மளை மீறி ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குது, அது சொல்ல முடியாது, அது இறைவனோட கையில் இருக்குது. ஏற்கனவே இதுக்கு முன்னாடியும் அப்படித்தான் நான் சீட்டு பெல்ட் போட்டுட்டு போனேன். அப்போ வந்து நைட்டில் வந்து ஃபோட்டோ பிடிச்சி முதலாளிக்கு மெசேஜ் அனுப்பிட்டு வண்டி நம்பரோடு சேர்த்து உன் டிரைவர் வந்து சீட் பெல்ட் போடலை அப்படிங்கிற மாதிரி அவர் உடனே எனக்கு ஃபோன் போட்டார். அப்போ நான் சொன்னேன், இது வந்து நடக்க சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவர் அப்பீல் போய் அதுக்கப்புறம் அந்த இதை வந்து கேன்சல் பண்ணார். இப்பவும் அதே மாதிரி நடந்திருக்கு. இப்போ மறுபடியும் அவர் அப்பீல் போவார். இது அவருடைய பிரச்சனை, அதனால் அவர் பார்த்துக்கிடுவார். ஓகே நண்பர்களே, நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் தொடர்ந்து கொடுங்க. அடுத்தால என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கலாம்.
நண்பர்களே, ஒரு அருமையான காலை பொழுது. பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது, ஆனால் அந்த அளவுக்கு ஹாட்லாம் கிடையாது, ரொம்ப கோல்டும் கிடையாது. ஒரு மிதமான ஒரு கிளைமேட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. அதாவது இந்த மாதம் தான் குளிர் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து காலை டயத்தில் கொஞ்சம் குளிர் லைட்டாக தெரியுது. அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு வந்து வெயில் வந்துடுது. அதாவது காலையில் வீட்டில் வந்து மூஞ்சி கழுவும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி சரியான மாதிரி கோல்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஓனர் அம்மாட்ட அப்ளிகேஷன் போட்டுட்டேன். அதாவது காலையில் வந்து தண்ணி ரொம்ப கோல்டாக இருக்குது, அதனால் ஒரு வாட்டர் ஹீட்டர் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அவங்க ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து விடிய காலையில் நமக்கு ஒரு டீ, அப்புறம் சாயங்காலம் ஒரு டீ, அது குடித்தா தான் வந்து ஒரு அதாவது சுறுசுறுப்பாக இருக்குது. அது ஊரில் இருந்து அப்படியே சின்ன வயசுலேருந்தே பழக்கம். அதனால் இப்போ இந்த டீ கடையை பார்த்து தேடி வந்திருக்கேன். இது கேரளா கடை. இது வந்து ஸ்டார் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டூ இருக்குது. டீ ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கூட்டத்தை பாருங்கள், கடைக்குள்ளே வந்து இப்போ ஸ்கூல் டைம்ங்கிறதுனால காலையில் ஃபுல்லாக கடை உள்ள ஃபுல்லாக ரஷ்ஷாக தான் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி தான் டீ போடுவாங்க. டீயினுடைய விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபா வரும். இங்கே பாருங்கள், இட்லி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இட்லிக்கு வந்து ரெண்டு சட்னி ஒரு சாம்பார் வச்சுருக்காங்க. பிளேட்டுமே நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து ஆப்பமாக இடியப்பமான்னு தெரியல, ஆப்பம் தான். ஆப்பம், அதுக்கப்புறம் முட்டை, அதுக்கப்புறம் அந்த கொண்ட கடலை போட்டு அந்த ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா கடலை கறி, கடலைக்கறிம்பாங்க கேரளாவில். அதுக்கப்புறம் பூரி, பூரிக்கு ஒரு கிழங்கு சூப்பராக இருக்கும். இங்கே கிழங்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சட்னி, சட்னியுமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த கார சட்னி தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். டீ என்ன இப்போ இவர் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகாக பொறுமையாக போடுவார் இவர்.
நண்பர்களே, அருமையான டீ சாப்பிட்டாச்சு. டீ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ரியாலு. இப்போ அடுத்தது வந்து காலையில் நம்ம வந்து டிஃபன் என்ன அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். வீட்டில் வந்து மீன் குழம்பு இருக்குது, அதனால் வந்து ரொட்டி ஏதாவது வாங்கிட்டு போவோம். ஒரு ரியாலுக்கு நாலு ரொட்டி கொடுப்பாங்க. ஏற்கனவே பழைய வீடியோவில் எல்லாம் சொல்லியிருப்பேன். அப்போ நாலு ரொட்டியில் ஒரு ரொட்டியோ ஒன்றரை ரொட்டியோ காலையில் சாப்பிட்டுட்டு மீதி ரொட்டியை வந்து நம்ம மத்தியானம் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சோறாக்கி சாப்பிட்லாம். அது நமக்கு மூடை பொறுத்து இருக்குது. ஏன்னா மூடு, அதுக்கப்புறம் வேலை, இதெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம அதை டிசைட் பண்ணுறது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கேன். சரி வாங்க, நம்ம
அடுத்த டியூட்டியை பார்ப்போம். ரொட்டி வாங்கிட்டேன். ஒரு ரியாலுக்கு நாலு ரொட்டி கொடுத்தாங்க, கோதுமை ரொட்டி. நம்ம ஊர் காசுக்கு இருபத்தி மூணு ரூபா நாற்பது பைசா அந்த கணக்கில் வரும். அப்போ ஒரு ஒரு ரொட்டி வந்து அஞ்சு ரூபான்னு வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு ரொட்டி ஒன்றரை ரொட்டி தான் இப்போ காலையில் நாஷ்டாக்கு. அப்புறம் மத்தியானம் சாப்பாடுக்கு ஒரு ஒன்றரை ரொட்டி. இந்த பக்கம் பாருங்கள், சவர்மா கடை. இது வந்து ஒரு சாதாரண ரோடு தான், ரொம்ப பிஸியான ரோடுன்னு சொல்ல முடியாது. ரெண்டு பக்கம் கடைகள் நிறைய இருக்கும். ஆனால் போர்டுகள்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அரபியில் தான் அதிகமாக இருக்குது. இது வந்து சிம் கம்பெனி ஆஃபீஸு. ஒரு சைடு இங்கிலீஷு, இன்னொரு சைடு அரபி. அண்ணன் வந்து குவைத்துலேயும் நல்ல ஃபேமஸ் தான். அதே மாதிரி இப்போ நம்ம இப்போ புதுசாக டிரைவராக இப்போ இங்கே வந்தோம்னா ஒரு கடைகள்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மத்தாம்னு போட்டிருக்கு, இன்னொரு சைடு ரெஸ்டாரண்ட்டுன்னு போட்டிருக்கு. ஒரு சில இடத்துல தான் மட்டும் நம்ம வந்து இங்கிலீஷை பார்க்கலாம். மற்ற பெரும்பாலான கடைகளில் சின்ன சின்ன கடைகள்லாம் பார்த்திங்கன்னா அரபி தான் அதிகமாக இருக்கும். அதில் ஏற்கனவே இந்தியன், பாகிஸ்தான், பங்களாதேஷ் தான் வேலை பார்ப்பாங்க. இருந்தாலும் அந்த போர்டு பார்த்திங்கன்னா அரபியில் தான் இருக்கும். அது ஒரு சில ஆள் அனுபவப்பட்ட ஆளுக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ என்ன கடைன்னே தெரியாது நம்மளுக்கெல்லாம். இப்போ நம்ம வந்து பெரும்பாலும் இங்கே நடந்து போகிறது கிடையாது, காரில் தான் போவோம். காரில் போகும்போது நம்ம ஒரு கடைகளுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்க சொன்னாங்க வீட்டில் இருந்து அப்படின்னா நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் நம்மளை மாதிரி ஆளுகளுக்கு கொஞ்சம் சிரமந்தான். ஆனால் இவங்க வந்து ரெண்டு லாங்குவேஜ் யூஸ் பண்ணலாம். இங்கிலீஷை அடிப்படையாக கொண்டு கொஞ்சம் வைக்கலாம். ஆனால் அரபிகள் தான் அதிகமாக வாங்குறதுனால அரபி லாங்குவேஜே வச்சுருக்காங்க. அழகாட்டு பூவெல்லாம் வச்சு நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டு. அதாவது ஈவினிங் டயத்தில் இந்த வெளியில் உட்காந்து சாப்பிட்றது. அப்புறம் பகல் நேரத்தில் பாருங்கள், அதுலேருந்து இந்த ஸ்ப்ரேயர் வரும். அப்புறம் இங்கே கூலர் வச்சுருக்காங்க. இது வெளியில் உட்காந்து சாப்பிடும்போது நல்ல ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்கு கொடுக்கும். அதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஹோட்டல் செட்டப்லாம் இங்கே நிறைய பார்க்கலாம். சவுதியில் உள்ள தெருக்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஆள் நடமாட்டமே இருக்காது, வெறும் கார்கள் மட்டும்தான் இருக்கும். யாராவது ஒன்று ரெண்டு பேர் அங்கங்கே பார்க்கலாம். அதாவது வீட்டில் இருந்து வெளியில் வந்து காரில் ஏறுவாங்க, அவங்க வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. மற்றபடி தெருவில் நடக்கிறதெல்லாம் வந்து பார்க்க முடியாது. நம்மளை மாதிரி வெளிநாட்டில் இருந்து வந்தவங்க வேண்டாம், ஒரு சில பேர் ரொட்டி வாங்குறதுக்கு கடைக்கு போகிறதுக்கு அவங்க வேணால் இங்கே நடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி உள்ளூர்காரங்கள்லாம் வந்து நடக்க மாட்டாங்க. எல்லாருமே கார் தான். ஆனால் வீட்டு முன்னாடி எல்லாமே கார்கள் தான் இருக்கும். அதேமாதிரி தெருக்கள்லாம் பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் பார்க்க முடியாது, ஃபுல்லாக ரோடு தான் போட்டிருப்பாங்க. தெருவில் வந்து மண்ணெல்லாம் இருந்துச்சின்னு சொன்னால் புழுதி பயங்கரமாக இருக்கும். ஏன்னா கார்கள் வந்து அவ்வளோ கார்கள் போகும் வரும். அதேமாதிரி குழந்தைகள் விளையாடுறத கூட பெரும்பாலும் பார்க்க முடியாது. விளையாடுறதுக்குன்னு அவங்க வந்து பார்க்கு சைடு போயிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கார் போகிறதுக்கே வந்து இடம் காணாது. இதில் வந்து குழந்தைகள் விளையாடிச்சின்னு சொன்னால் அது பெரிய ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். இப்போ ரொட்டி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி சூடு பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு ரொட்டி சாப்பிடுவேன். ஒன்று இல்லைன்னா ஒன்றரை, கொஞ்சம் பசிச்சதுன்னா ஒன்றரை, நல்லா சாப்பிட்ற ஆளாக இருந்தால் ரெண்டு, ரெண்டுக்கு மேலேயும் சாப்பிட்லாம். இப்போ நமக்கு வந்து ஒன்று போதும். அப்புறம் நேற்று மீன் குழம்பு வச்சு வைக்கும்போது இந்த வெந்தயம் போட மறந்துட்டேன். சரி நல்லா தான் இருக்குது, சரி சாப்பிடுவோம், நீங்களும் சாப்பிடுவாங்க.
நண்பர்களே, சவுதியில் வந்து இதை வந்து அந்த இதுக்கு பேர் சில்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த வளையம் வளையமாக இருக்கும் பாருங்கள், அதை போடுறதுக்காக வேண்டி வந்தேன். ரெண்டு புக்கு கொண்டு வந்தேன். ஒரு புக்குக்கு பத்து ரியால்னு சொல்லி சொன்னார். அதனால் அந்த மெயினான அந்த கம்மெல்லாம் போட்டிருக்கும் பாருங்கள், அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டார். அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு தனித்தனியாக அந்த பேப்பர்லாம் தனித்தனியாக ஆகும். இதுக்கப்புறம் அதில் வந்து பஞ்சிங் மிஷின் வச்சு ஹோல்ஸ் போட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன செய்வார், அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை போட்டு விட்ருவார். அப்போ அந்த புக்கை விரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இப்போ பஞ்சிங் மிஷின் இருக்குல்ல, இதுக்கு வேறு நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க, ஸ்பைரல் பைண்டிங்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கேன். நான் அப்படி தான் நான் ஊரில் பைண்டிங் பண்ணதுக்கு கொடுத்தேன். அப்போ அங்கே உள்ள பைண்டிங் வேறெல்லாம், அங்கே அட்டை மாதிரி போட்டு ஃப்ரண்டில் கலர் பேப்பர்லாம் ஒட்டி அது ஒரு வித்தியாசமாக இப்போ நூல் வச்சு தைச்சி அது பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அந்த முக்கெல்லாம் மடங்காமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். இது பாருங்கள், இதே மாதிரி தான் அவர் போடுவார். ஆனால் இது வந்து இரும்புலையும் இருக்குது, அதே மாதிரி பிளாஸ்டிக்லையும் இருக்குது. அப்போ அந்த என்னாச்சு, போட கொடுத்தேன். போட கொடுத்தா அவங்க என்ன செஞ்சாங்க, அட்டையை போட்டுட்டு அந்த சுற்றி அந்த கட் பண்ணுவாங்க. கட் பண்ணும்போது அதுக்கப்புறம் நிறைய புக்கு கொடுத்தேன். கொடுத்துட்டு மறுநாள் போய் வாங்க போனால் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் தான், அதில் பேஜ் நம்பரே காணலை நிறைய புக்கில். அதாவது பேஜ் எத்தனை, இரநூத்தி பதினஞ்சு பதினாறு ஒன்றையும் காணலை. பேஜ் நம்பரே பாதி இருக்குது பாதி இல்லை. அந்த மாதிரி அவர் புக்கை பைண்டிங் பண்ணி தந்துட்டார். இந்த பாருங்க, சூப்பராக அங்கே வந்து போட்டாங்க. இப்போ இது ரெண்டுக்கும் இருபது ரியால் சொல்லியிருக்காரு. அவர் வந்து அந்த சைடில் கொஞ்சம் போல் கட் பண்ணி எடுத்தார். ஆனாலும் பாருங்கள், அந்த நம்பர்லாம் வந்து மறையவே இல்லை, எழுத்தெல்லாம் மறையவே இல்லை, அதெல்லாம் கட் ஆகலை, அழகாக இருக்குது. இது வந்து பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் சீக்கிரம் அது கிழிஞ்சாலும் கிழிஞ்சிரும். ஏன்னா இது வந்து இந்த ஓட்டை ஓட்டையாக போட்டிருக்கிறதுனால ஒரு நேரம் பிடிச்சி இழுத்தா அது கிழிஞ்சிரும். இந்த கடையை நிர்வாகம் பண்ணுறது சூடான் நாட்டுக்காரங்க. உள்ளே ரெண்டு பேர் இருந்தாங்க. அப்போ என்கிட்ட இந்தியாவா பாகிஸ்தானான்னு கேட்டாங்க. நான் இந்தியா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த உனக்கு ராஜீவ்காந்தி இந்திரா காந்திலாம் தெரியுமா அப்படின்னாங்க. ஆமாம் தெரியும் அப்படின்னு. அந்த காலத்தில் சூடானுக்கும் இந்தியாவுக்கும் நல்ல உறவு இருந்துச்சு, அப்போ பில்டிங்லாம் கட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவருக்கு ரொம்ப அன்பில் என்ன செஞ்சார், இருபது ரியால் முதல்ல சொன்னார். அப்புறம் அஞ்சு ரியால் குறைச்சி பதினஞ்சு ரியால் கடக்க முடிச்சிட்டார். என்றைக்கோ தலைவர்கள் செஞ்ச நன்மை பாருங்கள், அது இங்கே வந்து நமக்கு பிரதிபலிக்குது. நான் சவர்மா கடைக்கு வந்தேன். அதான் மீட்டு சவர்மா இருந்தால் அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கடையில் மீட்டு இல்லை, அப்போ சிக்கன் தான். அந்த காலத்துலேருந்தே வந்து சிக்கன் தான் ஃபேமஸ்ஸு. இந்த மிஷின் வச்சுருக்காங்களா, அதை வச்சு அப்படி மேலே அந்த கரிஞ்ச பகுதியெல்லாம் அப்படியே இழுத்தாங்கன்னா அவ்வளோ அப்படியே சின்ன சின்னதாக துண்டாக வெட்டி கீழே விழுந்துடும். இந்த இப்போ இதில் செதுக்கியிருக்காங்க பாருங்கள், அது வந்து மிஷின் வச்சுருக்காங்க. அந்த மிஷினில் அழகாக செதுக்கி விட்டுரும். இப்போ ரெண்டு சவர்மா வாங்கியாச்சு. இப்போ வந்து இது ரெண்டுமே எவ்வளோ, ஆறு ஆறு பன்னெண்டு ரியால். அப்பம்லாம் வந்து நான் வந்த புதுசுலாம் ரெண்டு ரியால் தான் இருந்துச்சு.
தண்ணி பாட்டில் எல்லாம் மொத்தம் காலியாயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றுற வர வந்து வர சொல்லியிருக்கேன். அதாவது சின்ன லாரியில் வந்து சின்ன டேங்கு வச்சு ஒரு பாட்டில் தண்ணி வந்து ரெண்டு ரியாலுக்கு விற்பாங்க. நம்மக்கிட்ட இப்போ வந்து மூணு ஆறு எட்டு பாட்டில் இருக்குது மொத்தம். எட்டுக்கு வந்து பதினாறு ரியால் ஆச்சு. நான் வந்து பதினஞ்சு ரியால் கொடுப்பேன். இப்போ அவர் வந்து கொஞ்ச நேரத்தில் வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த தண்ணி பாட்டிலுக்காரரை எப்படி பிடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ரோட்டில் ஒரு நாள் போகும்போது ஒரு ஹோட்டலுக்கு தண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ அந்த வண்டியில் வ நம்பர்லாம் ஒட்டிருந்துச்சி. அப்போ அந்த நம்பரை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து ஃபோன் போட்டேன். ஃபோன் போட்ட உடனே அதெல்லாம் வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் லொக்கேஷன் அனுப்பிவிட்டேன். நேராக வந்துட்டார். அன்னையிலேருந்து இவங்க தான் வந்து தண்ணி ஊற்றுறாங்க. ரெண்டு ரியால் இப்போ பதினஞ்சு ரியால் கொடுத்து தண்ணி இப்போ பிடிச்சோம்னு சொன்னால் எப்படியும் நமக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு அது பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். சவுதியில் இது ஒரு வசதி இருக்குது. நீங்கள் ஏற்கனவே பழைய வீடியோ பார்த்த ஆளுக்கு தெரியும். தண்ணிக்கு நான் வந்து பள்ளிவாசல் பள்ளிவாசலாட்டு கூலர் இருக்கான்னு சொல்லி தேடி அலைஞ்சேன். எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. இவங்க வண்டியில் வச்சு மோட்ரு போட்டு பைப்பு நல்லா பெருசாக நீளமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அது ஒரு நூறு மீட்ரு வரைக்கும் இருக்கும். அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் பைப்பை இழுத்துட்டு வந்து அழகாட்டு உங்களுக்கு ரூமுக்குள்ளே தண்ணியை நிரப்பி கொடுத்துருவாங்க. நம்ம எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நண்பர்களே, வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். இனிமேல் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் வாப்பா அப்படின்ட்டாங்க. இப்போ நான் வீட்டுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். இப்போ கடைசியாக என்ன வேலை பார்த்தேன், சூப்பு வாங்கிட்டு வந்தேன், ஆட்டுக்கால் சூப்பு. அதாவது இங்கே சவுதியில் ஆட்டுக்கால் சூப்பு ஓரளவுக்கு நல்ல ஃபேமஸ்ஸு. அது எவ்வளோ தெரியுமா, ஒரு சின்ன டப்பா வந்து முப்பத்தஞ்சு ரியால் பக்கம் வரும். முப்பத்தஞ்சு ரியால் இருக்குது, ஐம்பது ரியாலுக்கு இருக்குது. ஏன்னா குவைத்தில் வந்து இந்த பக்ரீத் டைம்லாம் பார்த்திங்கன்னா ஆடை கட் பண்ணி கால், அதுக்கப்புறம் தலை, குடல் எல்லாமே அவங்க வந்து தூரத்துக்கு போட்டுருவாங்க. அதை யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆட்டுக்காலெலாம் மதிப்பு கிடையாது அங்கே. ஆனால் அங்கெல்லாம் வந்து இங்கே அப்படி இல்லை, இங்கே பரவாயில்ல. இங்கே அந்த ஆட்டுக்காலுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது. ஏன்னா அதே மாதிரி இதுக்கு முருங்கை மரத்துக்கு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் இருக்குது. அப்புறம் வந்து இதுக்கு வேப்ப மரத்துக்கு ரெஸ்பெக்ட் இருக்குது. இந்த மாதிரி சில ஒரு சில விஷயங்களுக்கு இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் சவுதி பற்றின சுவாரஸ்யமான செய்திகளை அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம்.